சென்ற ஒரு முப்பது நாற்பது ஆண்டுகளில் தமிழகத்தில் நடந்த மிகப்பெரிய மாற்றம் என்ன? இந்த மாற்றம் இன்னொரு பத்து பதினைந்து ஆண்டுகளுக்கு முன்னாடி கேரளத்தில் தொடங்கி அதனுடைய உச்சத்தில் இருக்குது. அந்த மாற்றம் என்னென்னா நம்முடைய வீடுகள் தான். நாம் இன்றைக்கு மிகப்பெரிய வீடுகளை கட்ட ஆரம்பிச்சிருக்கோம். ரெண்டாயிரம் மூவாயிரம் ஸ்கொயர் ஃபீட் வீடுகள் சாதாரணமாக இருந்த காலம் போய் ஐயாயிரம் ஆறாயிரம் ஸ்கொயர் ஃபீட் வீடுகள் இன்றைக்கு கட்ட ஆரம்பிச்சிருக்கோம். வீடுகள்லேயே வரவேற்பறை, படுக்கையறை, வாசிப்பறை, அப்படி பல அறைகள், பல பகுதிகள். இந்த வீடுகளை நாம் நம்முடைய பழைய வீடுகளோடு ஒப்பிட்டு பார்ப்போம். பழங்காலத்தில் கிராமத்தில் பண்ணையார் மாதிரி பெரிய ஆட்கள் ஒன்று ரெண்டு பேருடைய வீடுகள் தவிர பாக்கி எல்லா வீடுகளுமே சின்ன வீடுகள் தான். படுக்கிறதுக்கான இடங்கள் தான். மழைக்காலத்தில் ஒதுங்கிறதுக்கானது, பொருட்களை பாதுகாப்பாக வைப்பதற்குரியது. அதனால தான் பழைய வீடுகளில் நிறைய கட்டு கட்டுமானங்களில் ஜன்னலில் இருக்காது, காற்றோட்டமே இருக்காது. ஏன்னா பாதுகாப்பாக இருக்கிறதுக்கான ஒரு சின்ன இடம் தான் அது. எஞ்சின வாழ்க்கை முழுக்க வெளியே தான். மரநிழல்களில், வயலில், சாவடிகளில், பல இடங்கள்ல அந்த வாழ்க்கை நடந்து கொண்டு இருக்கும். யாரும் வீட்டுக்குள்ளே உட்கார்ந்து இருக்கிற வழக்கம் கிடையாது. வீட்டிலேயே வாழ்வது என்பது நம்முடைய பண்பாட்டுடைய வழக்கமே கிடையாது. இன்னும் சொல்ல போனால் பெரிய திண்ணை இருக்கும் சில வீடுகளில். அந்த திண்ணையில் தான் வாழ்க்கை நடக்கும். அந்த திண்ணையில் கொஞ்ச நேரம் இருப்பாங்க. இந்த பெரிய வீடு என்பது உண்மையில் ஒரு ஐரோப்பிய கருத்து, ஒரு ஐடியா. ஏன்னா அவங்களுக்கு வருஷத்தில் ஒரு ஆறு ஏழு மாதம் கடும் குளிர்காலம் இருக்குது. வீட்டுக்குள்ளே அவங்க வாழ்ந்தாகணும். ஆகவே அவங்க பெரிய வீடுகளை கட்டுறாங்க. ஒரு வீட்டுக்குள்ளேயே ஒரு மனிதன் வாழ்நாள் முழுக்க பெரும்பகுதியை கழித்தான் என்றால் அந்த வீட்டுக்குள்ளே அவன் புழங்கணும். அதுக்காக தான் வேறு வேறு அறைகள், ஒரு அறையிலேருந்து இன்னொரு அறைக்கு போகிறது. நீங்கள் மேலை நாடுகளில் பார்த்தா ஒவ்வொரு அறைக்கும் ஒவ்வொரு தீம் வச்சுருப்பாங்க. அதாவது ஒரு அறையோட வண்ணம் அல்ல இன்னொரு அறையோட வண்ணம், ஒரு அறையில் இருக்கக்கூடிய ஓவியங்கள் அல்ல இன்னொரு அறையில் இருக்கக்கூடிய ஓவியங்கள். ஃபர்னிச்சரை வேறு வேறு போட்டுக்கோங்க. ஏன்னா அவனுக்கு மாறுதல் தேவைப்படுது. ஒரு ஒரு மணி நேரம் வரவேற்பறையில் உட்கார்ந்தான்னா அப்புறம் கணப்பு இருக்கக்கூடிய இன்னொரு அறைக்கு செல்வான். விருந்தினரில் ஒரு அறையில் வரவேற்கிறான், தனக்குன்னு இன்னொரு அறையை வச்சுருக்கான், படுக்கறைக்கு இன்னொரு அறையை வச்சுருக்கான், குழந்தைகள் விளையாடுறதுக்கு வேறு அறை வச்சுருக்கான், குழந்தைகளுக்காக அறைகள் வேறு இருக்குது. அவங்களுக்கு நடுத்தரவருக்கு வீடுகளே அப்படி தான் இருக்குது. அந்த வீடுகள் நாம் இங்கே கட்ட ஆரம்பிச்சிட்டோம். ஏன்னா நமக்கு பொருளாதார வளர்ச்சி, சமூக வளர்ச்சியோட ஒரு பகுதியாக இது நமக்கு தேவைப்படுது. ஆனால் இதனுடைய அடுத்த கட்டம் ஒன்று இருக்குது.
அது என்னதென்றால், நமக்கு இங்கே ஒரு மனநிலை நெடுங்காலமாக இருந்தது. அதாவது உயர்குடிகள், உயர் மட்டத்தினர் அவங்க வீட்டுக்குள்ளே இருப்பாங்க, அல்லாதவங்க வீட்டுக்கு வெளியே வாழ்ந்துட்டு இருப்பாங்க. உயர்குடிகள் ஒரு வகையில் அப்படி பார்த்தா சிறை உண்டவர்கள். அப்படி சிறை உள்ள இருக்கிறதுக்கு அவர்களுக்கு பல காரணங்கள் இருக்குது. ஏன்னா அவங்களுக்கு அபாயங்கள் அதிகம், அவங்க நிறைய சொத்து வச்சுருக்காங்க, அவங்கள வந்து பாதுகாக்கிற காவலர் நடுவில் தான் அவங்க வாழ முடியும், சுவர்களுக்குள்ளே தான் அவங்க வாழ முடியும். அவங்க தங்களுடைய பணத்தாலேயே அதிகாரத்தாலேயே தங்களை தாங்களே சிறையில் வைத்து கொண்டவர்களாகத்தான் அவங்க வாழ்ந்திருக்காங்க. அந்த வாழ்க்கையை அவங்க உயர்ந்த வாழ்க்கையாக நம்மளை எல்லாரையும் நினைக்க வச்சிருக்காங்க, அவங்களும் நம்பி இருக்காங்க. சிலப்பதிகாரத்தில் கண்ணகியை பற்றி சொல்லும்போது இளங்கோ அடிகள் சொல்றாரு, வண்ண சீரடி மண்மகள் அறிந்திலள். அதாவது அவருடைய காலை மண் பார்த்ததே இல்லை, மண்ணுக்கு தெரியாது. அப்படி வாழக்கூடியவ ஒரு உயர்ந்த குடிப்பெண் என்று இளங்கோ சொல்றார். ஈர்ச்சரிப்பு என்று அதை தமிழ் இலக்கியம் சொல்லும். வீட்டுக்குள்ளேயே வாழ்தல், அதுதான் ஒரு உயர்குடி பெண்ணுடைய இயல்பு, வீட்டுக்குள்ளே வாழ்தல். முற்றத்து வெயில் முகத்தில் படாமல் வளர்ந்த பொண்ணு அப்படிங்கிற ஒரு பழமொழி நம்ம பகுதிகளில் உண்டு. இப்போ நம்ம அந்த மனநிலையை வாழ்ந்தவங்க இப்படி ஒரு வீடு அமைந்த உடனே நாம் உயர்குடி வாழ்க்கைக்குள்ளே போகிறோம் நம்பி அந்த வாழ்க்கைக்குள்ள நாம போய் நம்மளை நாமே ஜெயிலுக்குள்ளே போட்டுக்கிட்டோம். இன்றைக்கு இருக்கக்கூடிய பெரிய சிக்கல் என்னவென்றால், கணிசமான மனிதர்கள் வீட்டுக்குள்ளேயே வாழ்கிறாங்க. குறிப்பாக பெண்கள் வீட்டுக்குள்ளேயே வாழ்கிறாங்க. வெளியே போகவே பிடிக்கிறது இல்லைங்க, ஒரே வெயிலாக இருக்குது, சந்தடியாக இருக்குது, எவனா இடிச்சிட்டு போகிறான், மழையாக இருக்குது, சத்தமாக இருக்குது, இப்படி ஏதோ ஒரு காரணம் சொல்லி வீட்டுக்குள்ளே வாழக்கூடிய பெண்களுடைய எண்ணிக்கை மிக அதிகமாயிட்டு இருக்கு. உயர்குடி பெண்கள், நடுத்தர பெண்கள், அதுக்கு கீழே உள்ள பெண்கள் எல்லாருமே வீட்டுக்குள்ளே வாழ்கிறாங்க. இந்த வீட்டுக்குள்ளே வாழறதுடைய பிரச்சனைகள் என்ன? ஒன்று, அது சிறை வாழ்க்கை. புறச்சிறை என்பது அகச்சிறை ஆகும், புற விடுதலை என்பது அக விடுதலை ஆகும். நீங்கள் எந்த சூழலில் வாழ்கிறீங்களோ அப்படி தான் உங்கள் மைண்டு, உங்கள் மனம் உருவாகும். அதை சார்ந்த உங்கள் மனம் தன்னை வடிவமைத்துக் கொள்ளும். அப்போ மனமும் சிறைக்குள்ளே மாட்டுது. ஒரு சின்ன ஸ்பேஸுக்குள்ளே வாழும்போது அதுக்கான ஒரு அக வாழ்க்கையை உருவாக்கிக்கிறாங்க. அதுக்குள்ளே எல்லாமே வந்து சேருன்னு அவங்களே கற்பனை பண்ணிக்கிறாங்க. டிவி இருக்குங்க, உலகத்தை பார்த்துட்டு இருக்கேன் அப்படிங்கிறாங்க. டிவி எப்படி உலகமாகும்? ஒருத்தரை வாழ்நாள் முழுக்க ஒரு சதுர அடி ஜெயிலுக்குள்ளே அடைச்சி டிவி மட்டும் வச்சு அவன் வெளி உலகத்தை பார்த்துட்டு இருக்கான்னு சொன்னால் அது சரியாகுமா? அது தீ, அது வெளி உலகம் இல்லை, அது ஒரு நிழல், அவ்வளவுதான். வண்ண நிழல், அவ்வளவுதான்.
காணொலியாக வர்றது எல்லாமே வண்ண நிழல்கள் தான். அப்போ ஒரு சின்ன ஸ்பேஸுக்குள்ள அடைபட்டு வண்ண நிழல்களை மட்டுமே பார்த்துக்கிட்டு வாழக்கூடிய ஒரு வாழ்க்கையை நாமளே அது உயர்ந்த வாழ்க்கை, சிறந்த வாழ்க்கை நம்பி ஏற்றுக்கொள்கிறோம். இன்னொன்று, அந்த காலத்தில் நிலப்பிரபுத்துவ அமைப்பில் உச்சத்தில் இருந்தவர்கள், உயர்குடிகள், ஓய்வாக வாழ்றது தான் உயர்ந்த வாழ்க்கை நம்பினாங்க. உங்களுக்கு தெரியாது, ஒரு அறுபது எழுபது ஆண்டுகள் வரைக்கும் முன்னாடி கூட நீதிமன்ற ஆவணங்கள்லையும் சட்ட ஆவணங்கள்ல எல்லாம் ஒருத்தருடைய தொழில்னு சொல்லும்போது சுகஜீவனம் என்று போடக்கூடிய ஒரு வழக்கம் இருந்தது. அதாவது குப்புசாமி வயது ஐம்பத்தெட்டு, பிராக்கெட்டுகளை சுகஜீவனம், அதாவது எந்த தொழிலும் கிடையாது, சுகமாக வாழ்கிறார். இது ஒரு உயர்ந்த நிலை. ஏன்னா சுகமாக வாழ்கிற அளவுக்கு அவருக்கு சொத்து இருக்குது, பரம்பரை சொத்து இருக்குன்னு அர்த்தம். ஆனால் அது எவ்வளவு கேவலம் என்பது அவருக்கு தெரியறதில்லை. சுகஜீவனம் நமக்கு அந்த மனநிலை பழகிவிட்டது. அப்போ கொஞ்சம் வருமானம் இருந்தால், கொஞ்சம் கணவருக்கு ஒரு நல்ல வருமானம் இருந்தால் மனைவி சுகஜீவனத்துக்கு வந்துடுறாங்க. பிள்ளைங்க படித்து வேலைக்கு பண்ணால் அப்பா அம்மாக்கள் சுகஜீவனத்துக்கு வந்துடுறாங்க. சுகஜீவனம் என்று என்றால் என்ன என்றால் ஒன்றுமே செய்யாமல் இருக்கிறது, ஓய்வாக இருப்பது, கேளிக்கைகளில் ஈடுபட்டு இருக்கிறது. கேளிக்கைகளில் மனிதன் நீண்ட காலம் ஈடுபட முடியாது. கேளிக்கை என்பது ஒரு இடைவேளை மட்டும்தான். மனிதன் மூணு வேளையும் பாயசம் சாப்பிட்டு உயிர் வாழ்கிறான் என்று சொன்னால் எவ்வளவு அபத்தமாக இருக்கும். அதுபோல தான் கேளிக்கையில் ஈடுபட்டு வாழ்கிறதுங்கிறது. ஓய்வாக கேளிக்கையில் ஈடுபட்டு வாழ்க்கையை அமைத்துக் கொள்ளலாம் என்பது போல அறிவீனம் என்பது எது இல்லை. கடைசியாக இன்னொன்று, போன தலைமுறை வரைக்கும் அறுபது வயது என்பது ஓய்வு பெற்ற வயதாக இருந்தது. தினத்தந்தியில் பார்த்தீங்கன்னா அறுபத்தி ரெண்டு வயது முதியவர் சாவு என்று போடுவாங்க. எனக்கே வயது அறுபத்தி மூன்று ஆகுது. ஆனால் இன்றைக்கு அறுபது வயது என்பது முதுமையோட வயது அல்ல. இந்த வயதில் நான் வந்து இந்த ஆண்டு மட்டுமே மூன்று வெளிநாட்டு பயணங்கள் திட்டமிட்டிருக்கேன். மூன்றுமே மிகுந்த உடல் வலிமை தேவைப்படக்கூடிய பயணங்கள். கசகிஸ்தான் போகிறோம், ஐஸ்லாந்துக்கு போகிறோம், இமயமலை பயணம் ஒன்று திட்டமிட்டிருக்கிறேன். இதெல்லாம் போன தலைமுறையில் கிடையாது. உடல் ஆரோக்கியமும் சரி, வாழ்க்கையை மாறியாயிடுச்சு. இன்றைக்கு அறுபது வயதுக்கு மேல் மீண்டும் ஒரு இருபத்தைந்து முப்பது ஆண்டு காலம் ஆரோக்கியமான வாழ்க்கைக்கான வாய்ப்பு இருக்கும்போது ஐம்பத்தஞ்சு நாற்பத்தைந்து வயதிலேயே ஓய்வு வாழ்க்கைக்கு போகிறது என்பது ஒரு அறிவீனம். அன்றைக்கெல்லாம் அறுபத்தி ரெண்டு வயதில் செத்து போயிடுவாங்க. அறுபது வயதில் வாழ் வாழ்க்கை நிறைவு கொண்டாடுவாங்க. இன்றைக்கு அப்படி இல்லை. ஆகவே இன்றைக்கு இந்த ஓய்வு வாழ்க்கை என்ன கொடுக்குது அப்படின்னா, முதல்ல சலிப்பை கொடுக்கும். ஓய்வில் இருக்கக்கூடிய பெரிய பிரச்சனை நீங்கள் ஒன்றும் செய்கிறதுக்கு இல்லை. கேளிக்கையில் இருக்கிற பெரிய பிரச்சனை நீங்கள் ஒன்றும் செய்கிறதுக்கு இல்லை. நீங்கள் ஒரு சாட்சி மட்டும்தான், விட்னஸ் மட்டும்தான். அப்புறம் எந்த கேளிக்கை உங்களுக்கு கேளிக்கையை அளிக்காமல் ஆகும்? கேளிக்கை சலிப்பூட்டும். பாயசம் மாதிரி தான், ரொம்ப குடிக்க முடியாது. சலிப்பு சலிப்பு சலிப்பாகும். இந்த சலிப்பில் இருந்து அடுத்த கட்ட நகர்வு வரும். இன்றைக்கி ஓய்வாக இருக்கிறவன்ட்ட பாருங்கள், டிவி சீரியல் பார்த்துக்கிட்டே இருப்பாங்க. ஆனால் கேட்டால் டிவி சீரியல் திட்டிகிட்டே இருப்பாங்க, சாக்க முடியல சார், என்ன சார் இருக்காது அப்படின்னு. சினிமா பார்த்துக்கிட்டே இருப்பாங்க, எவன் சார் இப்போ படம் எடுக்கிறாங்க அப்படிமா. ஏன்னா உண்மையில அவங்களுக்கு படம் பிடிக்கல, சலிப்பாக இருக்குது, ஆனால் வேறு வழியில் அதை பார்ப்பாங்க. இந்த சலிப்பு இரண்டு வகையான விளைவுகளை உருவாக்கும். ஒன்று, மேல்மட்டத்தை மட்டுமே உருவாக்கும். அதாவது அரை நிமிடம், ஒரு நிமிடம், மூணு நிமிடம் காணொளிகளை பார்க்கிறது, ஒன்றிலிருந்து இன்னொன்றுக்கு தாவி சென்று கொண்டே இருப்பது, சமூக வலைத்தளங்களில் போய் நாலு வரி, ஐந்து வரி, பத்து வரி கமெண்டுகளாக படிச்சுட்டு போயிட்டே இருக்கிறது நாள் முழுக்க, எட்டு மணி நேரம், பத்து மணி நேரம், இது அப்படியே ஓடி போயிடும். அல்லது தொலைக்காட்சியில் ஒரு பத்து பதினஞ்சு சேரில் மாற்றி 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 ஒவ்வொன்றில் ஐந்து ஐந்து நிமிடம் பார்க்கிறது. இதுதான் சலிப்படையவர்கள் அதிகமாக செய்யக்கூடியதாக இருக்கிறது. இது ஒன்று. இன்னொன்று, சூதாட்டம் அல்லது அது பாண்டியான மனநிலைகளுக்கு செல்வது, எதிர் மனநிலைகளுக்கு செல்வது. அதாவது நேர்நிலையான கேளிக்கை சலித்த உடனே அதில் கொஞ்சம் உப்பு புளி சேர்க்கணும்னு ஆசைப்படுறாங்க. அந்த உப்பு புளி சேர்த்து அதை காரசாரம் ஆக்குறதுக்கு ரெண்டு வழி இருக்குது. ஒன்று, அதை கேம்பிளிங்காக சூதாட்டமாக மாற்றிக்கிறது. நீங்கள் அந்த கேளிக்கையை செஞ்சு கொஞ்சம் தப்பாச்சுன்னா ஒரு பத்து லட்ச ரூபா போயிடுன்னா அங்கே அலர்ட்டாக இருப்பீங்க இல்லையா? ஆகவே அது மாதிரி விஷயங்களுக்கு போகிறது. வெளிநாடுகளில் அதிகமும் இதுக்கு தான் போகிறாங்க, சூதாட்டத்துக்கு தான் போகிறாங்க. இந்தியாவில் சூதாட்டம் மாதிரியான விஷயங்களுக்கு போகிறவங்க எண்ணிக்கை குறைவு. அதிகமானவர்கள் இந்தியாவில் எதுக்கு வருவாங்க அப்படின்னா, சமூக வலைத்தளங்களில் போய் நெகட்டிவான விஷயங்களை கவனித்து அதில் வசைபாடுறது, அதில் தன்னை மற்றவங்க வசைபாட வைக்கிறது, அதில் சண்டை சச்சரவுகளில் ஈடுபடுறது, கட்சி கட்டுறது, ஏதாவது ஒரு விஷயத்தை வச்சு கட்சி கட்டுவாங்க. சினிமா பற்றி ஒரு கட்சி கட்டுறது, அரசியல் வழக்கமான கட்சி கட்டுறது. பலர் வந்து சாதி அமைப்புகளுக்குள்ளே போய் கட்சி கட்டி சண்டை போடுவாங்க. சாதிக்கும் இன்னொரு சாதிக்கும் சண்டையாவது பரவாயில்ல, சாதிக்குள்ளேயே சண்டைகள், அதை கும் கூட்டங்கள் சார்ந்த சண்டைகள், வட்டாரங்கள் சார்ந்த சண்டைகள், அப்புறம் மத பூசல் மிக விரிவாக நடந்து கொண்டிருக்கிறது இன்னைக்கு. இந்த பூசல்கள் வந்து ஒரு எதிர்மறை மனநிலை உருவாக்கி ஒருத்தனை உள்ள இழுத்து வச்சிருக்கு. இதுதான் இன்றைக்கு செயலின்மையின் விளைவான வாழ்க்கையாக நமக்கு இருக்கு. இது என்ன ஆகுதுன்னா, இந்த சலிப்பு, சலிப்பிலிருந்து உருவாக்கக்கூடிய எதிர்மறை மனநிலை, இது எல்லாமே சேர்ந்து நம்ம நோயுற வைக்குது. உள்ளம் நோயுறுது, உடலும் நோயுறும். ஒரு நாளைக்கு ஒன்பது மணி நேரம் ஷார்ட்ஸாக வீட் யூடியூப்லேயும் மற்ற இன்ஸ்டாவிலையும் பார்த்துட்டு இருக்கிறவனுக்கு முக்கியமான பிரச்சனையாக இருக்கிறது படுத்தா தூக்கம் வராது என்பது தான். ஏன்னா மனசை சிதற அடிக்கிறது தான் நாள் முழுக்க பண்ணிட்டு இருக்கான். இந்த மனசு கொவிக்கப்பட்ட பிறகுதான் அது தூங்க முடியும்.
அப்போ அது தூங்கவே தூங்காது. தூக்கம் வரும், படுத்தாலும் ரொம்ப நேரம் ஆகும். தூக்கம் தள்ளி போட்டுகிட்டே இருப்போம். பத்து மணிக்கே தூக்கம் வரும், ஆனால் பன்னெண்டு மணி, ஒரு மணி, ரெண்டு மணி வரைக்கும் தூங்காமல் இருப்போம். அப்புறம் காலையில் எந்திரிப்போம், அரை தூக்க நிலை இருக்கும். தூக்கம் குறையும் போது பசியின்மை உருவாகும், உணவு அமைப்பு மாறுபடும், வயிற்று சிக்கல் வரும், பைல்ஸ் வரும், அப்படி ஆயிர சிக்கல். எதிர்மறை மனநிலை இருக்கும்போது நிரந்தரமான ஒரு எரிச்சல் இருக்கும். நீங்கள் யாரையாவது எதிர்த்துட்டு இருந்தீங்களே, அந்த யாரை எதிர்க்கிறானோ அவனுக்கு உங்கள் எதிர்ப்பு போய் சேராது, அவன் தெரியவே தெரியாது. நீங்கள் ஒரு நடிகருக்கு எதிராக, ஒரு அரசியலுக்கு வாதிக்கு எதிராக நீங்கள் வெறுப்பை கொட்டிகிட்டே இருக்கிறீங்க, அவருக்கு அது தெரியவே தெரியாது. ஆனால் உங்களுக்கு அது தெரியும். உங்கள் உடல்நிலை பாதிக்கும். உங்கள் உடல்நிலையில் அமிலத்தன்மை ஜாஸ்தி ஆகுது, செரிமான பிரச்சனைகள் வருது. ஒரு எதிர்மறை மனநிலைக்காக நீங்கள் உணர்ச்சிகளை மேலே தூக்கினீங்கன்னா அதே அளவுக்கு அது கீழே வரக்கூடிய தருணம் உண்டு. ஆனால் மேலே அப்படி இருக்க முடியாது, இல்லை கீழே வரும். கீழே வர்றதுக்கு பேர் தான் உளச்சோர்வு, டிப்ரெஷன். நாள் கணக்கில் டிப்ரெஷன் நீடிக்கும். டிப்ரெஷன் நீடிக்கும்போது நீங்கள் என்ன பண்ணுவீங்க, அதை மேலே கூட்டுறதுக்கு மறுபடியும் சண்டைக்கு சச்சரவுக்கு போவீங்க, அதை கூட்டுவீங்க, மறுபடியும் டிப்ரெஷன். இது ஒரு பெரிய அலையாக இருக்கும், மேலே ஏறி இறங்கிட்டே இருக்கும். இது உங்களுடைய உடல்நிலையை பாதிக்கும். மறுபடியும் உடல்நல சிக்கல். உடல்நல சிக்கலில் முக்கியமானது, ஒரு எதிர்மறை மனநிலையில் இருக்கிறவங்க எப்போவுமே ஸ்டிஃபாக இருக்கிறதுனாலேயே கழுத்து ஸ்டிஃபாக வச்சுருப்பாங்க. கழுத்து வலி வரும், தோல் வலி வரும், முதுகு வலி, இடுப்பு வலி, மூட்டு வலிகள் வருது. அப்புறம் வீட்டுக்குள்ளே வாழுறதுனால வரக்கூடிய பிரச்சனைகள், அதிக எடை, முக்கியமாக அதிக எடையில் வரக்கூடிய மூட்டு வலி, மூட்டு வலினால அதிக எடை. அந்த அந்த சர்க்கிளை உடைக்கிறது ரொம்ப கஷ்டம், அநேகமாக சாத்தியமே கிடையாது. ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு மேலே உள்ளவங்க அதை முயற்சியே பண்ண முடியாது, அவ்வளோதான், அது முடிஞ்சு போச்சு. அந்த படிநிலையில் இருக்கிறவங்கள்ட்ட மட்டும்தான் இவ்வளோ பேச முடியும். அப்புறம் இந்த மனநிலையில் இருக்கக்கூடியவங்களோட பெரிய சிக்கல் என்னென்னா, இந்த மனநிலையை அவங்க டிஃபெண்ட் பண்ணுவாங்க, அதை அவங்க பாதுகாப்பாங்க. அவங்கள்ட்ட போய் இப்படி ஒரு சிக்கல் உங்களுக்கு இருக்குன்னு சொன்னால் அதெல்லாம் ஒன்றும் இல்லை அப்படின்னு அதை ஆர்கியூ பண்ணுவாங்க. தாங்க நார்மலாக இருக்கிறதா சொல்ல ஆரம்பிப்பாங்க. என்ற மருத்துவர்கள் சொல்லுவாங்க, இதுதான் உங்கள் உங்கள் சிக்கல்னு சொன்ன உடனே ஆட்டோமேட்டிக்காக ஆமாம் டாக்டர் அப்படின்னு சொல்லக்கூடிய வந்து அதில் வெளியே வருவான். ஆனால் டாக்டர் அப்படின்னு ஆரம்பிக்கிறவன் அவ்வளோதான், அவன் வரவே மாட்டான். ஏன்னா அவன் ஆல்ரெடி அதுக்கான நியாயங்களை கண்டுபிடிக்க ஆரம்பிச்சிட்டான். அவனுக்கு அப்போ அரை மணி நேரம் சொல்கிறதுக்கு இருக்குது, நீங்கள் அரை மணி நேரம் சொன்னால் அவன் அரை மணி நேரம் சொல்லுவான், திருப்பி அப்படி தான் போவான். அப்போ இந்த எதிர்மறை மனநிலை, அதிலிருந்து சோர்வு, சோர்வுலேருந்து உடல்நல சிக்கல், உடல்நல சிக்கல்லேருந்து மறுபடியும் சோர்வு. ஒரு சரியாக தூங்காமல் காலை எந்திரிக்கிற ஒருவர் நியூஸ் பேப்பர் படித்தாருன்னா மொத்தமாக நெகட்டிவ் செய்தி தான் அவர் கண்ணில் படும், அவர் இன்னும் டிப்ரெஷன் ஆகிடுவார்.
தூக்க சர்க்கிள் பாதிக்கப்பட்டு உளச்சோர்வில் இருக்கக்கூடிய ஒருவர் சமூக வலைத்தளங்களில் போனார்னா எல்லாரையும் தொடர்ந்து வசைபாடிட்டு தான் இருப்பார். அவரை மாதிரி வசைபாடக்கூடிய ஆளை மட்டும்தான் அவர் தேர்ந்தெடுப்பார். சமூக வலைத்தளங்களில் ஆகிரதம் என்னன்னா, நீங்கள் வசைபாடக்கூடியவர்னா உங்களை மாதிரி வசைபாட ஆளை உங்களுக்கு பரிந்துரைச்சு அவரை உங்கள்கிட்ட சேர்த்து விட்டுட்டே இருக்கும், உங்களை பெருசாக்கி விடுவாது. இந்த மிருகங்களுக்கு புண்ணு வந்தால் பிரச்சனை என்ன, அதுவே நக்கி அதை பெருசாக பண்ணிடும். அது மாதிரி தான் இந்த சிக்கலில் நீங்களே பெருசு பண்ணுவீங்க. இதுலேருந்து வெளியே வர்றதுக்கு என்ன வழி? ஒன்று, இந்த ஸ்பேஸ், இந்த சின்ன வீடு என்ற அடைக்கிலிருந்து கதவை திறந்து வெளியே வர்றதா முதல் வழி. வெளியே கிளம்புங்க, எங்காவது கிளம்புங்க. பழைய மரபில் கோயில்களுக்கு போயிட்டு இருந்தாங்க, தீர்த்தாடனங்களுக்கு போயிட்டு இருந்தாங்க, அதுக்கு போகலாம். ஆனால் அதுக்கான மனநிலை இல்லைன்னா அதுக்கான கல்வி அடையலாம். எவ்வளோ கல்விகள் இருக்குது. நாங்கள் ஆலய பயிற்சி கல்வி ஒன்று கொடுக்குறோம். ஆலயங்களுடைய சிற்பங்களை எப்படி ரசிப்பது என்பது பயிற்சி. அந்த பயிற்சி அடைந்தவர்கள் தொடர்ந்து ஆலயங்களுக்கு போயிட்டே இருக்கிறாங்க. அவங்களுக்கு ஒரு பயண வாய்ப்பு அமையுது. வார வார வாரம் வெளியே கிளம்புறாங்க. அவங்க அஜந்தா எல்லோரா போயிட்டு வந்தாங்க, தாராசுரம் போயிட்டு வந்தாங்க, ஹம்பி போயிட்டு வந்தாங்க. தொடர்ந்து சின்ன சின்ன குழுக்களாக பயணம் பண்ணுறாங்க. ஒரு சின்ன கல்வெட்டு படிக்கிற ஆதாரம், தமிழ்நாட்டில் உள்ள எல்லா கல்வெட்டையும் பார்க்கணும் ஒரு ஆதாரம், ஒரு ஆர்வம் ஒருவருக்கு வந்துட்டான்னா அவ்வளோதான், வாழ்நாள் முழுக்க போயிட்டே இருக்கலாம். கலைகள் ஆர்வம் வந்தா, ஏதோ ஒரு ஆர்வம் வந்தால் போதும், நீங்கள் வெளியே கிளம்ப ஆரம்பிக்க. அதுதான் முதன்மையானது. கற்றுக்கொள்ளலின் பொருட்டு வெளிக்கிளம்புங்கள். இரண்டாவதாக, மூளை என்பது ஒரு மந்தமான எருமை மாதிரி படுத்து கிடக்கும். அதை சாட்டையால் அடித்து கிளப்பி விடணும். அது ஓடணும். மூளை அதுக்கு தான் இருக்குது. ஓடுவதற்காக தான் மூளை வைக்கப்பட்டிருக்க ஒழிய அழுந்தி சேற்றில் கிடப்பதற்காக மூளை உருவாக்கப்படலை. ஒரு காரை நீங்கள் வந்து வீட்டில் ஷெட்டில் போட்டிருந்தீங்கன்னா அது எவ்வளோ சீக்கிரம் துருப்பிடிச்சு நாசமாகுது. அப்போ உங்கள் உடம்பையும் மூளையும் நீங்கள் அதே மாதிரி ஷெட்டில் போட்டிருந்தீங்கன்னா அது துருப்பிடிச்சு நாசமாகாது, ஆகாதா? யோசித்து பாருங்கள். ஆகவே தான் மூளையை சாட்டையால் அடியுங்கள் அப்படின்னு ஒரு கட்டுரை நான் எழுதினேன். அந்த கட்டுரையுடைய உள்ளடக்கத்தை அங்கே சொல்லிட்டு இருக்கேன். என்னுடைய நண்பர் ஒருவர், கே சி நாராயணன் என்று பேர், மலையாளத்துடைய மிக புகழ்பெற்ற ஒரு இதழியலாளர். அவருக்கு பக்கவாத தாக்குதல் வந்தது. பக்கவாத தாக்குதலை ஒட்டி அவர் மருந்துகளை நிறைய சாப்பிட்டார். அதை ஒட்டி அவருக்கு ஒரு மறதி சிக்கல் வந்தது. அவர் தொடர்ந்து நாம் பேசும்போது குறித்து வச்சு தான் சொல்ல முடியும். அப்போ அவரோட மருத்துவர் சொன்னார், மூளைக்கு கடுமையான உழைப்பை கொடுங்க. நீங்கள் ஏற்கனவே ஒரு உழைப்பை கொடுத்துட்டு இருக்கக்கூடியவர், நீங்கள் ஒரு அறிவுஜீவி, ஆனால் அது பத்தாது, இன்னும் உங்களுக்கு கஷ்டமான ஒன்று, உங்களை செய்ய முடியாத ஒன்று செய்ய ஆரம்பிங்க. அது ஒன்று தான் அந்த மூளை ஆக்டிவேட் பண்ணுறதுக்கான சரியான வழி. கே சி நாராயணன் கணிப்பொறி நிரல் எழுதுறதுக்கு கற்றுக்கொண்டார். அவருக்கு அதுக்கான தேவையே இல்லை, அவருக்கு வயசு எழுபது பக்கத்தில். ஆனால் கம்ப்யூட்டர் சாஃப்ட்வேர் எழுதுறதுக்கு கற்றுக்கிட்டார். ஒரு நாளை ரெண்டு மணி நேரம். மலையாள அகராதியில் இருக்கிற சொற்களை எடுத்து அந்த சொற்களுக்கு விளக்கங்கள் எழுத ஆரம்பித்தார்.
ஒரு நாளைக்கு ஐந்து மணி நேரம் மூளைக்கு மிக கடுமையான வேலை கொடுத்தார். ஓர் ஆண்டுக்குள் பழைய நிலையை திரும்பி வந்தார். மூளைக்கு அதிக வேலை கொடுக்க கொடுக்க மூளை மேலும் சுறுசுறுப்பாவதை நீங்கள் பார்க்கலாம். எது கஷ்டமாக அதை கொடுக்கணும் மூளைக்கு. மூளை கற்றுக்கொண்டே இருக்கணும். மூளை மலை ஏறிக்கிட்டே இருக்கணும். ஒவ்வொரு அடிக்கும் மூளை வந்து அடுத்த கட்டத்துக்கு செல்லணும். அப்போ தான் மூளை ஆக்டிவாக இருக்கும். மூளை ஆக்டிவாக இருந்தால் உடம்பு அதை ஆக்டிவாக வச்சுக்கும். நியூராலஜிஸ்ட் என்ன சொல்லுவாங்கன்னா, இந்த மொத்த உடம்புமே மூளை என்கிற பொருளை கையாள்வதற்காக இருக்கக்கூடியது தான். அதாவது மூளை தான் சாஃப்ட்வேர், மற்ற எல்லாமே ஹார்ட்வேர் தான். மூளை ஆக்டிவாக வச்சுருந்தா பாடி அதை ஆக்டிவாக வச்சுக்கும். மூளை டல் ஆச்சுன்னா பாடியை டல்லாக்கும். ஆக எந்த அகவையில் எந்த வயதை சேர்ந்தவராக இருந்தாலும் கற்கிறது, கற்கும் பொருட்டு உழைக்கிறது தான் ஒருத்தரை மகிழ்ச்சியாக வைத்திருக்கும், விடுதலை அடைய வைக்கும். எஜுகேஷன் ஒன்று இருக்குது, கல்வி தொடர்ந்து கற்றுக்கிட்டே இருக்கணும். எது கஷ்டமாக அது கற்கணும். ஒருவர் தன்னுடைய எழுபதாவது வயதில் சைவ சித்தாந்தத்தை கற்க ஆரம்பிக்கிறார் என்றால் அதுக்கு மேலே அவர் உயிரோடு இருக்க காலம் முழுக்க மகிழ்ச்சியாகவும் ஆரோக்கியமாகவும் இருப்பார். ஒருத்தர் எழுபது வயதுக்கு மேலே சாங்கிய தர்ம சித்தா சித்தாந்தத்தை கற்க ஆரம்பிக்கிறார் என்றால் அவருடைய வாழ்க்கை நிறைவுறும், ஆக்டிவாகும் அது. ஆகவே கிளம்புங்கள்ங்கிறதா முதல் அறைகூவல். மூளையை சாட்டையால் அடியுங்க, அதுக்கு வேலை கொடுங்கங்கிறது தான் இரண்டாவது அறைகூவல். இந்த நோக்கத்தோடு தான் முழுமை அறிவு என்கிற பேரில் நாங்கள் தொடர்ந்து வகுப்புகளை நடத்தி கொண்டிருக்கிறோம்.